ஜெர்மனியில் Fromagerie Masson தயாரிப்பான 450 கிராம் ரெப்லோஹசன் டி சவோய் என்ற சீஸ் திரும்ப பெறப்படுகிறது. இதில் தீங்கு விளைவிக்கும் ஈகோலி பாக்டீரியா இருக்கலாம் என்பதே திரும்ப பெறப்படுவதற்கான காரணமாகும். தொகுதி எண் 5261 கொண்ட இந்த தயாரிப்பின் காலாவதி திகதி 2026ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் திகதி ஆகும். இந்த ஈகோலி பாக்டீரியா சிறிய அளவில் இருந்தால் கூட அது மக்களை நோய்வாய்ப்படுத்தலாம். சில சீஸில் உள்ள திகதி மற்றும் தொகுதி எண்ணை சரிபார்த்து அது பொருந்தினால் அதை குளிர்சாதன பெட்டியில் வைத்திருக்காமல் பாதுகாப்பாக பேக் செய்து வாங்கிய கடைக்கு திருப்பி அனுப்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக ரிசிப்ட் இல்லாமல் கூட பணத்தை திரும்ப பெறலாம். நீங்கள் அதை திருப்பி தர முடியாவிட்டால் அதை நன்றாக பேப்பர் ஒன்றில் சுற்றி குப்பை தொட்டியில் போடுங்கள். அதன் பின்னர் உங்கள் கைகளையும் சீஸை வெட்ட அல்லது எடுக்க பயன்படுத்திய உபகரணங்களையும் சுத்தமாக கழுவுங்கள். வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, குமட்டல் அல்லது காய்ச்சல் போன்றவை பாக்டீரியா தாக்கத்தின் அறிகுறிகள் ஆகும். குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சீஸ் சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மருத்துவரை தொடர்பு கொள்ளவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.